Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நாம் சொல்ல போகிற உண்மை சம்பவம் சில வருடங்களுக்கு முன்னாடி சீர்காழியில் நிகழ்ந்ததாகும். அவருக்கு பல ஏக்கர்களில் விவசாய நிலம் இருந்துச்சு. நூற்றுக்கணக்கான விவசாய கூலிகளை கொண்டு நவீன விவசாய முறை பின்பற்றி நல்ல லாபத்தை சம்பாதிச்சு வந்தார். ரங்கநாதனுக்கு மனைவியும் ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி எல்லாருமே ஒரே கூட்டு குடும்பமாக வசித்து வந்தாங்க. ஆமாங்க, மகளுடைய புருஷன் மருமகனும் இவங்களோடய வந்து வீட்டோடு இருந்தார் மாப்பிள்ளையா. ரங்கநாதனுடைய மகனும் சரி அவருடைய மருமகனும் சரி உள்ளூர்லேயே நல்ல வேலை பார்த்து சம்பாதிச்சு வந்தாங்க. நல்லாவே சம்பாதிச்சாங்க. வீட்டில் யாரும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாகவே வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் அவங்க வீட்டில் யாருமே எதிர்பாராத ஒரு சோக சம்பவம் நிகழ்ந்துச்சு. ரங்கநாதனுடைய மனைவி பெயர் பத்மா. ஐம்பத்தெட்டு வயசு ஆகுது. ஒரு நாள் அவருக்கு திடீர்னு வயிற்று வலி வந்துடுச்சு. வயிற்று வலியால் துடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குணமாகறதுக்கு பல்வேறு வைத்திய முறைகளை கடைப்பிடிச்சதும் ஒன்றும் பலன் இல்லை. டாக்டர்களும் பல்வேறு சோதனைகளை செய்து பார்த்துட்டு வயிற்றில் எந்த குறைபாடும் இல்லையே, எதனால் வயிற்று வலி வருதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி காரணம் கண்டுபிடிக்க முடியாமல் அவதிப்பட்டாங்க. தீராத வயிற்று வலியில் அவதிப்பட்ட பத்மா ஒரு நாள் திடீர்னு தூக்கு மாட்டிக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ரங்கநாதனும் சரி அவர் குடும்பத்தாரும் சரி அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. பத்மாவுக்கு செய்ய வேண்டிய காரியங்களெல்லாம் நல்ல விதமாக செய்து முடித்தாங்க. பத்மா இறந்து சில நாட்கள்லேயே அவரை போலவே மருமகள் வேணி என்பவருக்கும் தீராத வயிற்று வலி அவதிப்பட்டு வந்தாங்க. வேணிக்கும் சிகிச்சை மேற்கொண்டாங்க. பத்மாவை போலவே வேணிக்கும் டாக்டர்கள் பல்வேறு பரிசோதனைகளை செய்து பார்த்துட்டு காரணம் கண்டுபிடிக்க முடியாமல் திகைச்சு நின்னாங்க.
வேணிக்கு நாட்டு மருத்துவம், சித்தா, ஹோமியோபதி அப்படின்னு பல்வேறு வைத்திய முறைகளை கடைப்பிடிச்சி பார்த்தாங்க. எந்த மருத்துவத்துக்கும் வேணியினுடைய வயிற்று வலியை குணப்படுத்த முடியல. தினமும் வலி பொறுக்க முடியாமல் அழுது கதறிய வேணி திடீர்னு ஒரு நாள் மாமியார் மாதிரியே அவங்களும் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. வேணியும் தற்கொலை பண்ணிக்கிட்டது பார்த்துட்டு அந்த குடும்பம், ரங்கநாதன் குடும்பமே அதிர்ச்சி அடைஞ்சு போச்சு. எல்லாருமே நடைபெண மாதிரி ஆயிட்டாங்க. யார் முகத்துலேயும் ஒரு சந்தோஷ கலையோ ஒரு இதுவோ இல்லை. எல்லாருக்கும் சவக்கலை வந்துடுச்சு. இதுக்கு ம மருமகள் வேணி இறந்த சில நாட்டிலேயே ரங்கநாதனுடைய மகன் ராஜுக்கு வயிற்று வலி ஆரம்பிச்சுது. ஏற்கனவே அந்த குடும்பத்தில் ரெண்டு பேர் கடும் வயிற்று வலியில் அவதிப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டது பார்த்து பார்த்துருக்காரு இல்லையா ரங்கநாதன். அதனால் இந்த முறை மகனுக்கு வரும்போது உஷாராயிட்டார். தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வயிற்று வலி வர்றதும் உடனே அவங்க தற்கொலை பண்ணிக்கிறதும் இது மாதிரி இனிமேல் நடக்க விடக்கூடாது, இதுக்கு ஏதோ அமானுஷ காரணமாக தான் இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நேரில் வந்தார் ரங்கநாதன். சித்தர் ஐயா ஆத்மா முன்னாடி அவரை உட்கார வச்சோம். அவருக்கு என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சார் சித்தர். அவர் உட்காந்து பேச ஆரம்பித்த உடனேவே காரணத்தை சொல்லிட்டார். உங்கள் குடும்பத்தில் செய்வினை பாதிப்பு இருக்குது, உன்னுடைய வசதி வாய்ப்புகளை பார்த்து பொறாமப்பட்டு செய்வினை செய்யப்பட்டிருக்கு, மாந்திரீக இடுமருந்தும் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னார். அதனால தான் வயிற்று வலி வருது, மந்திர உச்சாடனம் அது மாதிரி செய்யப்பட்டிருக்குது. அந்த இடுமருந்து தயாரிக்கும் போதே வயிற்று வலி வந்து சாகணும், தற்கொலை பண்ணிக்கணும்னு சொல்லி இது செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னார். எங்களுக்கு எப்படிங்க வைக்க முடியும், நாங்கள் யார் வீட்டுக்கும் போகிறதே இல்லையே, சாப்பிட்றதே இல்லையே, செய்வனேன்னா என்னுடைய தம்பி தான் செய்திருக்கணும் அப்படின்னாரு. அதாவது எனக்கும் அவனுக்கு சொத்து பிரச்சனை இருக்குது, அதனால் என்னை ஒழிச்சு கட்டிடணும்னு முடிவு பண்ணியிருப்பான், வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் அவன் வீட்டில் எதுவும் சாப்பிட்லையே, அவன் கையால் எதுவும் சாப்பிட்லையே, இடுமருந்து எப்படி வரும் அப்படின்னு கேட்டார். அது வந்து உனக்கு நேரடியாக கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை, உன்ன மாதிரியே ஒரு பொம்மை செய்து அந்த பொம்மைக்கு கொடுத்தாங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும், உனக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னார் சித்தர். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து எங்களை காப்பாற்றுங்க, இருக்கிறவங்களாவது நிம்மதியாக வாழணும் அப்படின்னார். அந்த செய்வினை எடுக்கிறதுக்காக பூஜை முறைகள் எல்லாம் செய்ய சொன்னார். அதெல்லாம் செய்த பிறகு படிப்படியாக மாற்றம் வந்துடுச்சு. இன்றைக்கி பழையபடி நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. மகனுக்கு வந்து மருமகள் இறந்துட்டதுனால மகனுக்கு மறுமணம் செய்யறதுக்காக பெண் தேடிக்கிட்டு இருக்கிறதா சொன்னார்.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
ஐயா வணக்கம். நான் சென்னையிலேருந்து வேதநாயகி பேசுகிறேன். எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா. இப்போ நம் முன்னோர்கள் இறந்து போய் ஆவிகள் உலகத்தில் இருக்காங்க, நல்ல நிலையிலே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் இறந்து போயிடுறேன். அப்போ என் சோல் அங்கே போகும்போது என் முன்னோர்களை நான் பார்க்க முடியுமா? இப்போ அவங்க ரீபர்த் எடுத்துட்டாங்க அப்படின்னா அப்போவும் நம்ம அவங்கள பார்க்க முடியுமா? அது எப்படி அது அது இப்போ நாம் அங்கே போகிறதுக்குள்ளே அவங்க மறுபிறவி எடுத்துட்டாங்கன்னா நமக்கு அவங்கள அப்போ பார்க்கவே முடியாதா? அது ஒரு சந்தேகம் எனக்கு. சொல்லுங்க ஐயா.
ஆவிகள் உலகம்ன்றது பாவலோகம், மத்திய லோகம், புண்ணியலோகம் அப்படின்னு மூணு பெரிய பிரிவாகவும் ஒன்று ஒன்றும் பல உட்பிரிவுகளாகவும் இருக்குது. இது நான் பல முறை எபிசோடில் சொல்லிக்கிட்டு தான் வர்றேன். அதாவது உங்களுடைய முன்னோர்கள் நீங்கள் போய் சேர்ற இடத்துல ஏற்கனவே இருந்தாங்கன்னா, அதே உலகத்தில் இருந்தாங்கன்னா நீங்கள் சந்திக்க முடியும் அவங்கள. இல்லை வேறு ஏதாவது உலகத்தில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு இடங்கள்ல இருந்தாங்கன்னா நீங்கள் புண்ணியலோகம் போனீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களால் அவங்கள பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா வாய்ப்பு கிடைக்காது பார்க்குறதுக்கு. ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க மறுபிறவுக்கு எடுத்துட்டாங்கன்னா உங்களால் உணர முடியும், இன்னாராக போய் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. அவங்களுடைய ஆத்மாவுக்கு நீங்கள் எதுவும் பண்ண முடியாது, உணர்ந்து தான் முடியும். புண்ணியலோக வாசியாக இருந்தால் போய் அந்த குழந்தைய பார்த்துட்டு வரலாம்.
vikkravandi ravichandran ஐயாவுக்கு என்னுடைய வணக்கம். ஐயா, நான் பிரான்ஸ்லேருந்து வசந்த் பேசுகிறேங்க ஐயா. ஐயா, என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த யுகங்கள்லாம் சொல்கிறாங்களே ஐயா, சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம்னு. இந்த நாலு யுகமே ஒரு பிரம்ம யுகம்னு சொல்கிறாங்க. இந்த கலியுகம் ஆரம்பித்து ஐயாயிரம் வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இது முடிய இன்னும் நாலு லட்சம் வருஷம் கிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க. ஐயா, இந்த கதையெல்லாம் நான் நம்பலாமா ஐயா? உண்மையிலே இந்த யுகங்கள்லாம் இருக்கா? அப்புறம் இன்னொன்றும் சொல்கிறாங்க, இந்த கலியுகத்தில் எல்லாருமே பாவிங்களாக தான் இருப்பாங்க. அப்புறம் சில இடத்துல பார்த்தீங்கன்னா, இந்த கணவன் மனைவி ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா ஒருத்தங்க நல்லவங்களா இருப்பாங்க, சில பேருக்கு அப்படி அமையும். ஒருத்தங்க நல்லவங்களா இருப்பாங்க, இன்னொருத்தங்க கெட்டவங்களா இருப்பாங்க. அது ஏன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த கலியுகத்தில் அப்படி தான் இருக்குமா? ஏன்னா இங்கே எல்லாருமே கெட்டவங்களா தான் இருக்கணுமா? இல்லை கெட்டவங்களா இருக்கிற மாதிரி சூழ்நிலை அமையுமா? அதனால நல்லவங்களுக்கு கெட்டவங்க வந்து வந்து சேருவாங்களா? அப்போ தான் அவங்களும் கெட்டவங்களா மாறுவாங்கன்னு. இதெல்லாம் உண்மைதானா ஐயா? இதை சித்தர் ஐயா கிட்ட கேட்டு எனக்கு விளக்க முடியுமாங்க ஐயா? நன்றி ஐயா, வணக்கம்.
அதாவது இதெல்லாம் ஒரு கணக்கீட்டு முறை தான். இத்தனை வருஷம் இந்த யுகம் வருது அப்படின்றாங்கன்னா அது அவங்க கணக்கு கால்குலேட் பண்ணி வச்சுக்கிட்டு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் வாழ்ந்த முனிவர்கள், ரிஷிகள் அவங்கெல்லாம் வந்து தன்னுடைய தியான வலிமையினால், தவ வலிமையினால் பின்னோக்கி சென்று சில இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்லுவாங்க. உடலை பிரிந்து உ உயிர் உல உலவுகின்ற அனுபவம்.
அந்த மூலமாக தான் இதெல்லாம் போய் பார்த்து அறிஞ்சு சொல்லி வச்சுருக்காங்க. ஒரு உதாரணம் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இப்போது கிராம்ஸு, மில்லிகிராம்ஸு இல்லை லிட்டரு, கிலோ அப்படின்னு அளவு கொடுக்குறோம் இல்லையா? நான் சிறு பையனாக இருக்கும்போது அது மாதிரி இல்லை, வேறு மாதிரி இருந்தது அளவு. துலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, கிலோன்றதெல்லாம் கிடையாது, துலாம் அப்படின்வாங்க. அதுக்கு வந்து வீச, மாகாணி, அழைக்க, அரைக்கால், ஆழாக்கு அப்படின்னு பல விதமான அளவுகோல்கள் இருந்தது அளக்கிறதுக்கும். படி, மரக்கா, வீச, வீசம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது வந்து யுகங்கள், வருஷங்களை குறிக்கிறதுக்கான ஒரு கணக்கீட்டு முறை தான் பேர் ஒன்று வச்சுருக்காங்க. அதில் என்ன நம்பிக்கை குறைவு உங்களுக்கு வந்தது சொல்லுங்கள்? கலியுகம்னும் போது இப்படித்தான் இருக்கும்னு அந்த நாள்லேயே தெளிவாக சொல்லிட்டாங்க. ஏமாத்துறவங்க இருப்பாங்க, யாரும் நல்ல குணத்தோடு வாழ மாட்டாங்க அப்படின்னு. நம்மளை பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் சொல்லொழுக்கம் செயலொழுக்கத்தோடு வாழணும்னு நினச்சா கூட சந்தர்ப்ப சூழ்நிலையினால் நம்ம வந்து தவறு பண்ண நேருது. அதுதான் கலியுகம். இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
ஹலோ ஐயா, வணக்கம் ஐயா. உங்கள் பதிவுகள்லாம் பார்த்துட்ருக்கேன் ஐயா. ஒன்று ஒன்றும் ரொம்ப சிறப்பாக இருக்கு ஐயா. ஐயா, இப்போது திருவண்ணாமலை மலைச்சரிவில் வந்து ஏழு பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க இதுவாயிட்டாங்கல்ல ஐயா, இறந்துட்டாங்கல்ல. அவங்கள பற்றி சித்தர் ஐயா என்ன சொல்கிறாங்க? ஒவ்வொருத்தவங்களும் திருவண்ணாமலை மலைச்சரிவுக்கு ஒவ்வொரு காரணம் சொல்கிறாங்க ஐயா. எதனால திருவண்ணாமலை மலைச்சரிவு ஏற்பட்டிருக்கு? ஏன் அந்த மலை தான் சிவன்னு சொல்லி சொல்கிறாங்க, அப்புறமும் ஏன் ஐயா இது வந்து நிகழ்ந்திருக்கு? இது சிவனோட கோவமா இல்லை சாதாரண இயற்கை சீற்றமா ஐயா? முடிஞ்சால் இதை பற்றி வந்து எபிசோடில் பேசுங்க ஐயா. ரொம்ப அருமையாக இருக்கு ஐயா. Thank you so much.
உங்கள் கேள்வி குறித்து சித்தர் ஐயா கிட்ட கேட்டோம்மா. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மனி மனித தவறு தான் இந்த விபத்துக்கு காரணம் அப்படின்னாரு. ஆனாலும் அக்னிமலை என்று சொல்லப்படுகின்ற திருவண்ணாமலையிலே இப்படி நிகழ்ந்ததுனால சில பாதிப்புகள் வரும், அரசாட்சி செய்பவர்களுக்கு சில சங்கடங்கள் நேரும் அப்படின்னாரு. பார்க்கலாம், பொறுத்து தான் பார்க்கணும்.
ஐயா வணக்கம். நான் ராதாகிருஷ்ணன் பேசுகிறேன், அயனாவரத்துலேருந்து. சார், நான் ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னால் வாக்கிங் போனால் என் வீட்டு மொட்டை மாடியில் தான் போய் நடந்து போவேன். அப்படி போகிற போது சுற்றி காக்காய்ங்க நின்றுக்கிட்டு கத்திக்கிட்டே இருந்தது. அப்படி கத்துற போது கொஞ்சம் இரிட்டேட் ஆகி சில காக்காயை துரத்த ஆரம்பித்தேன். கையில் ஷூ ஷூன்னு சொன்னோடனே அதுக்கு என்ன ஆச்சுன்னாக்கா, அதில் ரெண்டு மூணு காக்காய்க்கு கொஞ்சம் கோவம் வந்து என்னை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிது. இது தினம் நடந்த உடனே என்னால் தொல்லை தாங்க முடியாமல் கீழே வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் இன்றைக்கி வந்து சரி வெயிலே உடம்புல படாமல் இருக்கே, போய் மேலே நட மேலே போய் மாடியில் நடக்கலாமேன்னு சொல்லிட்டு ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே போய் நல்லா நடந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும். திடீர்னு தலையில் ஒரு அட்டாக் வந்தது. திரும்பி பார்த்தா கருடன், நல்லா பெரிய சைஸு.
மேலே போயிட்டு திருப்பி என்னை நோக்கி வந்தது. நான் உள்ளே ஓடி வந்துட்டேன். சார், இதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமா சார்? நீங்கள் கொஞ்சம் சித்தரையாட்ட கேட்டு சொல்ல முடியுமா? நன்றி சார்.
இப்படி நிகழறது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொன்னார் சித்தர் ஆத்மா. அதாவது உங்களுடைய பதிவு பா கேள்வி அனுப்புனது பார்த்த உடனே எனக்கு கொஞ்சம் விசித்திரமாக தான் இருந்தது. ஏதோ தமாஷா இருக்கிற மாதிரி எடுத்துக்க முடியல. சீரியஸாக கேட்கும்போது சில பாதிப்புகள் வரும் உங்களுக்கு. அப்படி வராமல் இருக்கணும்னா பிரம்ம முகூர்த்த வேலையில் எழுந்து உடலை சுத்தம் செய்த பிறகு அமர்ந்து ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி நீங்கள் வந்து வணங்கணும், அதுதான் நல்லதுன்னு சொன்னார். கடைப்பிடிங்க. இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதாவது தேங்காய் மூடியில் விளக்கேற்றலாமான்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். வாழை இலை விரித்து அதில் வந்து பச்சரிசி ப கொட்டி அந்த பச்சரிசி மேலே தான் தேங்காய் மூடியில் தீபம் ஏற்றணும்னு சொன்னேன். பல பேர் வந்து அதுக்கு ஆர்வம் காட்டினாங்க போல் இருக்கு. அதில் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, அந்த அரிசியை என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னாங்க, கேட்குறாங்க. அது சொல்ல மறந்துட்டேன். அந்த அரிசியை நம்ம உபயோகிக்கக்கூடாது, தினசரியும் இப்படி ஏற்றக்கூடாது. அதாவது அமாவாசை பௌர்ணமி நாட்களில் ஏற்றினா போதும். அந்த அரிசியை வந்து பசுமாட்டுக்கு கொடுக்கணும்னு சொன்னார். நம்ம வந்து சமைச்சு சாப்பிடக்கூடாது. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.